அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஆகிபத்தில் முத்தகீன், சய்யிதினா வ நபியனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்சீல் வல் ஃபுர்கானில் ஹமீத், உலாயிக அல்லதீன இஸ்தரவுல் ஹயாத்தத் துன்யா பில் ஆகிரா ஃபலா யுஹஃஃபஃபு அன்ஹுமுல் அதாபு வலா ஹும் யுன்சரூன். சதகல்லாஹுல் அஸீம். அன்பான மாணவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்ம தஃப்ஸீருல் ஜலாலைனில் சூரத்துல் பக்கரா நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்துக்கிட்டு வர்றோம். அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக அல்லதீன இஸ்தரவ். இது மேலே அவங்கள பற்றி அல்லாஹ் சொன்னானா இல்லையா? யாரை பற்றி? அதாவது யூதர்களை பற்றி. யூதர்கள் எப்படி இருந்தாங்க? அவருடைய தோழர்களை கொலை செய்யாதீங்க, அவங்கள யாரையும் கொலை செய்யாதீங்க, அவங்கள வீட்டை விட்டு வெளியேற்றாதீங்கலாம் சொல்கிறத செஞ்சுக்கிட்டு ரெண்டு கிலோ கிதாபுகளை சிலதை ஏற்றுக்கிட்டு சிலதை மறுத்துக்கிட்டு வாழ்ந்தாங்களா இல்லையா? அவங்கள அல்லாஹ் சொல்கிறான், உலாய்க்கு அவர்கள் தான் அல்லதின் எப்படிப்பட்டவங்கன்னா இஸ்தருல் ஹயாத்த துன்யா, இந்த உலக வாழ்க்கையை வாங்கி கொண்டார்கள். பில் ஆகிரா, மறுமையை கொடுத்துட்டு என்ன செஞ்சாங்க? இந்த உலக வாழ்க்கையை வாங்கிட்டாங்க. ஃபலாயு ஹஃபஃபு அன்ஹுமுல் அதாபு, இன்னும் அவர்களுக்கு அவருடைய வேதனை லேசாக்கப்படாது. லாயு ஹஃபஃப் அன்ஹும், அவர்களுக்கு என்ன செய்யப்படாது? லேசாக்கப்படாது. என்னது? அல் அதாப், வேதனை. வலாஹும் யுன்சரூன், இன்னும் அவர்கள் என்ன செய்யப்பட மாட்டாங்க? உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். உலகது ஆத்தைனா மூசல் கிதாப, இன்னும் திட்டமாக மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு நாம் வேதத்தை கொடுத்த பொழுது, வ கஃபைனா மின் பஅதிஹி பிர்ருசுல், இன்னும் அவருக்கு பின்னால் வ கஃபைனா நாம் தொடர்ச்சியாக அனுப்பினோம். கஃபைனா என்னது? தொடர்ச்சியாக அனுப்பினோம். மின் பஅதி அவருக்கு பின்னாடி பிர்ருசுல், தூதர்கள் நினைஞ்ச நம்ம தொடர்ச்சியாக அனுப்பிக்கிட்டே இருந்தோம். வ ஆத்தைனா ஈசபுனு மரியம் அல் பையினாத், இன்னும் மரியம் அலி இஸ்லாமுடைய மகனார் ஈசாவிற்கு அத்தாட்சிகளை நாம் கொடுத்தோம். ஐயது நாகு, இன்னும் அவருக்கு நாம் வலியூட்டினோம் வலுவூட்டினோம். பிரூஹில் குதுஸ், ரூஹுல் குதுஸை கொண்டு. ரூஹுல் குதுஸ்னா யார்? ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். அப்போ ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்தை கொண்டு நம்ம என்ன செஞ்சோம்? அவங்களுக்கு வலுவூட்டினோம்.
அஃபகுல்லமா ஜாக்கும் ரசூலுன் பிமாலா தஹுவா அன்ஃபுசக்கும். அஃபகுல்லமா ஜாக்கும் ரசூலுன் அஃபகுல்லமா ஜாக்கும் ரசூல், உங்களிடத்திலே அந்த தூதர்கள் கொண்டு வந்த பொழுதெல்லாம் பிமாலா தஹுவா அன்ஃபுசக்கும், உங்களுடைய மனதிற்கு விரும்பாததை, உங்கள் மனசுக்கு பிடிக்காததை அந்த தூதர்கள்லாம் சொன்னப்ப நீங்கள் என்ன செஞ்சீங்க? இஸ்தக்பருத்தும், பெருமை அடித்து கொண்டீர்கள், புறக்கணித்து கர்வம் கொண்டீர்கள் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபரீக்கன், அவர்களில் சிலரை கத்தபுத்தும், நீங்கள் பொய்யும் படுத்தினீங்க. ஃபரீக்கன், இன்னும் சிலர் என்ன செஞ்சீங்க? தக்குத்துலூன், கொலையே செஞ்சிட்டீங்க. வல்லா சொல்கிறான், அப்போ குல்லமா ஜாகும் ரசூல், உங்களிடத்தில் தூதர் வந்த பொழுது பிமாலா தகுவான் புஸ்தக்கும், உங்கள் மனசுக்கு பிடிக்காத ஒன்றை, உங்கள் மனசுக்கு பிடிக்காத ஒன்றை அவங்க கொண்டு வந்தப்ப நீங்கள் என்ன செஞ்சீங்க? இஸ்தக்பருத்தும், பெருமை அடிச்சிங்க. எதை கொண்டு பெருமை அடிச்சிங்க? அதை புறக்கணிக்கிறதை கொண்டு கர்வம் கொண்டீங்க. அதுவும் இல்லாமல் இப்போ ஃபரீக்கன், சில கூட்டத்தார்கள், சில பேர் அதில் சிலரை கத்தபுத்தும் நீங்கள் என்ன செஞ்சீங்க? பொய்யும் படுத்துனீங்க. இப்போ ஃபரீக்கன், இன்னும் சிலர் என்ன செஞ்சீங்க? தக்குத்துலோன், கொலையும் செய்து விட்டீர்கள். ஒகாலு, இன்னும் அவர்கள் அவர்கள் சொல்வார்கள், என்னது அவர்கள் கூறுகிறார்கள், குலூபுனா, உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் உல்ஃபுன், திரையிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய உள்ளங்கள்லாம் திரையிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது. பல் மாறாக ஆனாஹுமுல்லாஹு, அல்லாஹு தாலா அவர்களை என்ன செய்கிறான்? சபித்து விட்டான். பி குஃப்ரிஹிம், அவருடைய நிராகரிப்பின் காரணத்தினால். அவங்க அல்லாஹ் நிராகரி நபிமார் நிராகரிச்சாங்களா இல்லையா? இந்த நிராகரிப்பின் காரணத்தால் அல்லாஹ் நினைச்சான் அவங்கள சபிச்சிட்டான். ஃப கலீலம் மா யுமினூன், அவர்களில் சிலவரை தவிர யாரும் ஈமான் கொள்ளவில்லை. ஃப கலீலன், சிலவர்கள் மட்டும்தான் நினைச்சாங்க மா யுமினூன், ஈமான் கொண்டவங்களா இருக்கிறாங்க. அதே இந்த மா இருக்கே, மாதிக்கு முன்னாடி வந்தால் மட்டும் தான் நஃபி, எதுக்கு முன்னாடி வந்தால் தான் மற்ற எல்லாத்துலையும் என்ன ஆயிரும்? இஸ்திஃபாம் ஆயிரும். இப்போ மா யுமினூன், அவங்கள யார் ஈமான் கொண்டாங்கன்னா என்னது? கலீலன், கொஞ்சம் பேர் தான் நினைச்சாங்க அவர்களில் ஈமான் கொண்டார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்கிறான். வலம்மா ஜாஹும், இன்னும் அவரிடத்தில் வந்த பொழுது கிதாபுன் மின் இந்தில்லா, அல்லாஹ்விடமிருந்து ஒரு வேதம். அல்லாஹ்விடமிருந்து அது என்ன வேதம்? குர்ஆனை சொல்கிறான் அல்லாஹ் அந்த இடத்துல. அப்போ அவரிடத்தில் அல்லாஹ்விடமிருந்து குர்ஆன் வந்த பொழுது முசத்திகுன், அந்த குர்ஆன் என்ன செய்தது? முசத்திகுன் லிமாமாகும், அதோடு வந்த மற்ற வேதங்களை உண்மைப்படுத்தியது. அதோட கானுமின் கபுலு, இன்னும் அந்த வேதம் வருவதற்கு முன்னால், இந்த குர்ஆன் வருவதற்கு முன் அவங்க எஸ்தப்திஹூன வெற்றி பெறக்கூடியவர்களாக, வெற்றி கொள்வதற்காக அல்லல்லதீன கஃபரு நிராகரித்தவர்களுக்கு எதிராக வெற்றி பெறணும்னு கேட்டாங்க. அதாவது இந்த யூதர்கள் இருக்காங்களே, முன்னாடி என்ன செஞ்சாங்க? ஆரம்பத்தில் காஃபிர்களுக்கு எதிராக வெற்றி பெறதுக்காக அல்லாட்டேருந்து எந்த அத்தாட்சி வராதா, அல்லாட்டேருந்து எந்த வேதம் நமக்கு என்னது வராதா அப்படின்னு நினச்சாங்க, நம்மளை கேட்டாங்க. புரிஞ்சா? என்னது கேட்டாங்க. ஆனால் ஃபலம்மா ஜாகும், எப்பொழுது அவர்களிடத்தில் வந்த பொழுது மா அரஃபு அவர்கள் அறிந்திருக்கவில்லை, கஃபருபிஹி என்ன செஞ்சாங்க, அவர்கள் வந்த பொழுது அதை நிராகரிச்சாங்க. அதாவது வராதப்ப அது வேணும்னு கேட்டான், ஆனால் வந்தவன் என்ன செஞ்சான், அதை நிராகரிப்பவனாக இருந்தான். பிகி இதை கொண்டு தான் ஃபலானத்துல்லா அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது அலல் காஃபிரின், யார் மீது? நிராகரிப்பவர் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது. பியாசமா கெட்டதாகும், கெட்டதாகும். இஸ்தரௌபிகி அவர்கள் விற்று விட்டார்கள், அன்புசகும் அவருடைய ஆன்மாவை, அவருடைய ஆன்மாக்கள் நினைஞ்சாங்க வித்துட்டாங்க. அயக்ஃபுரு நிராகரிப்பதை நிராகரித்து பிமா அன்சலல்லாஹு அல்லாஹ் அவர்களுக்கு அருளியதை, அல்லாஹ் அவர்களுக்கு அருளியதை நிராகரித்து என்ன செஞ்சாங்க, தங்களுடைய ஆன்மாக்கள் என்ன செஞ்சாங்க, வித்துட்டாங்க. பகையன் எப்படி பொறாமப்பட்டு, எது மேலே பொறாமப்பட்டு, ஐயு நஸ்ஸலல்லாஹு அல்லாஹ் இறக்கி வைத்தானே இல்லையா, அதன் மீது பொறாமைப்பட்டு அல்லாஹ் இறக்கிய ஒன்றை மறுத்ததை கொண்டு தங்களை விற்று விட்டாங்களா இல்லையா, அது ரொம்ப என்னது கெட்டதாக ஆகும். புரிஞ்சால என்ன சொல்கிறாண்டு, வேஷமாக கெட்டதாயிரும். என்னது இஸ்தரவு பிகி அன்புசக்கும், அவங்க அவருடைய உள்ளங்களை என்ன செஞ்சாங்க, விற்றுட்டாங்க. நினைஞ்சாங்க விற்றுட்டாங்க. எதை கொண்டா யக்ஃபுரு பிமா அன்சலல்லா, அல்லாஹ் அவர்களுக்கு எதை இறக்கி வைத்தானோ அதை கொண்டு என்ன செஞ்சிட்டாங்க, அதை நிராகரித்து, அல்லாஹ் இறக்கி வச்சதை நிராகரித்து என்ன செஞ்சாங்க, அவங்கள அவங்களே விற்றுட்டாங்க. ஏன் நிராகரிச்சாங்கன்னா பகியன் பொறாமைப்பட்டு ஐயு நஸ்ஸலல்லாஹு அல்லாஹ் இறக்கியதை மீது செஞ்சாங்க பொறாமை. உங்களுக்கு என்னென்னா பின்னாடி தப்சீரில் வரும் அது, அந்த வேதம் வந்தது சரி, ஆனால் அந்த வேதம் முகம்மதுக்கு வந்தது அவங்களால ஏற்றுக்கிற முடியலை.
அந்த யூதர்கள்லேயே யாருக்காவது ஒரு ஆளுக்கு அல்லாஹ் அந்த வேதத்தை கொடுத்தா அவங்க ஏற்றிருப்பாங்களாம். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறாங்க. அல்லாஹ் இங்கே சொல்கிறான், பகையேனி யுனஸிர அலை யுனஸிருல்லாஹ் மின் ஃபضலிஹி, அல்லாஹ்வுடைய சிறப்பை கொண்டு என்னது மையஷா அலா மையஷா, அல்லாஹ் தன் யாரை நாடி இருக்கிறானோ மின் இபாதிஹி, அவனுடைய அடியார்களில் அல்லாஹ் யாரை நாடி இருக்கிறானோ அவங்க மேலே அல்லாஹ் அந்த அடியாரில் யார் நாடி இருந்தா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாடி இருந்தா. அப்போ ரசூலை நாடி அந்த ரசூலின் மீது அவருடைய சிறப்பிலிருந்து அல்லாஹ்வுடைய ஃபலுலிருந்து இந்த குர்ஆனை இறக்கி வச்சதை அவங்க என்ன செஞ்சாங்க? பொறாமைப்பட்டு அந்த குர்ஆனை மறுத்து என்ன செஞ்சாங்க? தங்களை தாங்களே விற்றுக்கிட்டாங்களா இல்லையா? அது ரொம்ப கெட்டதாகிவிட்டது என்று என்ன செஞ்சான் அல்லாஹ் சொல்கிறான். ஃபபாவு, அவர்கள் ஆளாகி விட்டார்கள். பி கலபின் அலா கலபின், கோபத்திற்கு மேலே கோபத்துக்கு ஆளாகிட்டாங்க. திரும்ப திரும்ப கோபத்து மேலே நினைஞ்சாங்க. எது செஞ்சாலும் நபிமார்களை அனுப்பிச்சா நபிமார்களை கொலை செய்கிறது, நபிமார்களை வந்து என்னது பொய்ப்படுத்துறது, அதுவும் இல்லாமல் அவங்களுடைய மக்களையே கொலை செய்கிறது, மக்களை வீட்டை விட்டு வெளியேற்றாதானே அதை வெளியேற்றுறது, இப்படின்னு எல்லாத்தையும் படிப்படியாக எல்லாம் செஞ்சு செஞ்சு அல்லாஹ்வுடைய கோபத்தின் மீது கோபத்தில் நினைஞ்சாங்க அவங்க ஆளாகிட்டாங்க. வலில் காஃபிரீன, எனவே நிராகரிப்பவர்களுக்கு அதாபுன் முஹீன், இழிவுதான இழிவு தரக்கூடிய வேதனை உண்டு என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான் சொல்கிறான். சதக்கல்லாஹுல் அதீம். இங்கே பாருங்க, உலாயிக்கல்லதீன இஸ்தரவுல் ஹயாத்த துன்யா பில் ஆஹிரா பியன் ஆசாருஹா அலைஹி, அதனுடைய தடயங்களை வைத்து வித்துட்டாங்க, அதனுடைய அடையாளங்களை கொண்டாஞ்சாங்க வித்துட்டாங்க. வலாயு ஹஃபஃப அன்ஹுமுல் அதாபு வலாஹும் யுன்சருன், அப்படின்னா அது யும்ன ஊன மின்ஹு, அதை விட்டு அவங்க என்ன செஞ்சாங்க? தடுக்கப்பட்டாங்க. அதை விட்டு என்ன செஞ்சாங்க அவங்க? தடுக்கப்பட்டாங்க. உலகது ஆத்தைனா மூசல் கிதாப, உலகது ஆத்தைனா அது என்னது? தௌராத். என்னது? தௌராத். வ கஃபைனா மின் பஅதி பிர் ருசுல் என்பது ஐ அதுவாகிறது அத்துபாயினாகும், அவர்களை பின்பற்ற வைத்தது ரசூலன், ரசூல்மார்களை, ஃபி இஸ்ரி ரசூல், ஒரு ரசூலுக்கு பின்னாடி ஒரு ரசூல், ஒரு ரசூலுடைய தடத்திலே இன்னொரு ரசூல். அப்போ ஒரு ரசூல் வந்துட்டு போனோனையுமே இன்னொரு ரசூல், அந்த தடத்தை தொடர்ந்து என்னது ரசூல்மார்களை எல்லாம் நினைஞ்சான் அத்பாயினா அவர்களை பின்பற்றினான். வாத்தைனா ஈசபின் மரியமல் பையினாத், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பையினாத் என்பது என்ன இந்த இடத்துல? அல் மூஜிசாத். அல்ல என்ன செஞ்சான்? மூஜிசாக்களை. மூஜிசாக்களை என்ன சொல்ற தமிழில்? அற்புதங்களை கொடுத்தான் அல்லாஹ். என்னத்தை கொடுத்தான்? என்ன அற்புதம்? கை ஹையாவில் மௌத்தா, மௌத்தா போனவங்க என்ன செஞ்சாங்க? உயிர்ப்பிச்சாங்க. வ இப்ராவுல் அக்கும, குருடர்களை சரி செய்தார்கள். வல் அபுரச, என்னது வெண்குஷ்டம் உள்ளவங்களை என்ன செஞ்சாங்க? சரி பண்ணாங்க. வ ஐயது நாகு என்பது கவ்வை நாகு, அவர்களை சக்திப்படுத்துவது, அவர்களை பலப்படுத்துவது.
அவரை யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை. கவ்வைனான்னு என்னது? வரையப்படுத்துறது. பிரூஹில் குதூஸ் என்பது அது அதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அதெல்லாம் தெரியும். அதான் சொல்கிறாங்க மின் இலாஃபத்தில் மௌசூஃப், மௌசூஃப் என்பது போக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக எப்படி இருக்கணும்னா வையது நாகு பி ஜிப்ரீல ரூஹுல் குதூஸ்ன்னு இருக்கணும். ஜூகுல் இருக்கணும்ல, அதான் சரியான தஸ்தீகான ஜும்லான்னு சொல்கிறாங்க. அந்த ஜும்லாவுடைய நோக்கம் என்னென்னா ரூஹுல் குதுசான ஜிப்ரீலை கொண்டு என்ன செஞ்ச அல்லாஹ் அவரை உறுதிப்படுத்தினா, அதான் அதை சொல்கிறாங்க. மின் இலாஃபத்தில் மௌசூஃப், மௌசூஃப் போக்கப்பட்டுச்சு இலா சிஃபத்தி, சிஃபத்தை தவிர. ஐயூ ரூஹில் குதுஸ், அந்த ரூஹுல் குதுஸுக்கு சிஃபத் என்னது? ஜிப்ரீல். ரூஹுல் குதுஸ் யாரு? அதை எதை கொண்டு தாக்கீது பண்ணுறாங்க? அப்படி கீழே வாங்க. வ தலீலு ஆதாரமாகிறது அலா அன்ன ரூஹுல் குதுச, நிச்சயமாக இந்த ரூஹுல் குதுசி யாருன்னா ஹுவ ஜிப்ரீல் தான். அவங்க யாரு? ஜிப்ரீல். கமா நஸ் அலைஹி, அதன் மீது ஆதாரங்கள் இருக்கிறது, நஸ் இருக்குது. இப்னு மசூதின் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ஃபி தஃப்சீரி ஹாதில் ஆயா, இந்த ஆயத்துக்கான தஃப்சீரில் சொல்கிறாங்க. மா காலல் புகாரியு, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன ஒன்று என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. என்ன அந்த ஹதீஸு? அன் அபி ஹுரைரத்தை, ஹதரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அன் ஆயிஷத்தை, இன்னும் ஆயிஷா அம்மா ரெண்டு பேரும் அண்ண ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா அம்மாட்ட வந்து அபு ஹுரைரா அறிவிக்கிறாங்க, அண்ண ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்களே, வலா அலில் ஹஸ்ஸான் இப்னு சாபித்தி மிம்பரன் ஃபில் மஸ்ஜித், மஸ்ஜிதில் பள்ளியாசல்ல என்ன செஞ்சாங்க? ஹசானுக்காக ஒரு மிம்பரை அமைச்சு கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ் புகழ்ந்து கைப்பாருக்க என்ன செஞ்சாங்க? அவருக்கு ஒரு மிம்பரை அமைச்சு கொடுத்தாங்க. ஃபகான யுனாஃபிஹி ஃபகான யுனாஃபிஹு அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அவர் என்ன செஞ்சார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள, அதாவது நாஃபஹ யுனாஃபிஹுனா புகழ்ந்து பாடி அவருக்கு உதவி செய்கிறதுன்னு அர்த்தம். இப்போ அந்த காலத்தில் எப்படி வாளால் சண்டை நடந்துச்சோ அந்த மாதிரி கவிதையிலையும் சண்டை நடந்துச்சு. இந்த இந்த கூட்டத்தார் அந்த கூட்டத்தாரை இகழ்ந்து படிக்கிறது, அந்த கூட்டத்தார் இந்த கூட்டத்தார் இகழ்ந்து படிக்கிறது, ஒரு கூட்டத்தார் நம்மளை இகழ்ந்து படிச்சோன்னே நம்முடைய கூட்டத்தை புகழ்ந்து படிக்கிறது. இப்படி கவிதையிலே சண்டை நடந்துச்சு. அப்பதான் இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, யுனாஃபகுன்றது என்னது? அவர்களுக்கு உதவினாங்க ரசூலுல்லாவை பற்றி. அப்போ ஃபகால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அல்லாஹும் ஐயீது ஹஸ்ஸான, அல்லாஹு தஆலா ஹஸ்ஸானுக்கு உதவி செய்வானாக, பி ரூஹில் குதுசி, ரூஹுல் குதுசியை கொண்டு, கமான் ஆஃபஹன நபிக்க, எப்படி நபிக்கு அவர் உதவி செய்கிறாரோ அதை போல் என்ன செய்வா அல்லாஹ் ஜிப்ரையில கொண்டு என்னது? அப்போ அந்த ரூஹுல் குதுஸ் என்பது என்னது? ஜிப்ரைல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வஃபி பாலி ரிவாயத், இன்னொரு ரிவாயத்தில் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களே ஹஸ்ஸான், ஹஸ்ஸானுக்கு உஹுஜுஹும் என்னது? போர் புரியுங்கன்னு அர்த்தம். அதாவது சண்டை, போர் சண்டை இடுங்க. வஹாஜி என்னது? அதுவும் அதான் அதுதான் அதே வஹாஜி.
இப்போ ஜிப்ரீலு மாக்க உங்களோட என்ன செய்கிறாங்க? ஜிப்ரீலு இருக்கிறாங்க. வகால் ஃபிசாரி ஹசான், ஹசானுடைய ஷேரலே கவுலு அவங்க சொல்லுவாங்க, வ ஜிப்ரீலு ரசூலுல்லாஹி ஃபீனா, ஜிப்ரீலும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களிடத்தில் இருக்கிறாங்க. வ ரூஹுல் குதூஸ், அவர் தான் யார்? ரூஹுல் குதூஸ். லைச பிஹி ஹுஃபாவுன், அவருக்கு நிகராக என்ன இல்லை, யாருமே இல்லை. இது அந்த கவிதையுடைய வார்த்தைகள், ஹசானுடைய கவிதையுடைய வார்த்தை. புரிஞ்சா? போதும், அது அவ்வளோ. ரொம்ப அதை பற்றினா என்ன தெரிஞ்சு தானே, என்னது ஜிப்ரீல் சார் ரூஹுல் குதூஸ் தெரிஞ்சு, அதனால் அதை பற்றி நிறைய விளக்கங்கள் வந்து போதுமா. அப்போ எதுக்காக? லி தஹாரத்திஹி, அவரை சுத்தப்படுத்துவதற்காக. யசீரு மாஹு, அவரோடையே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போவாங்களாம். ஹைசு சார, அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ, ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்கெல்லாம் போகிறாங்களோ அவங்களோட என்ன செய்வாங்களாம்? ஜிப்ரீலும் கூடயே போவாங்க. அப்போ என்னது? வலம் தஸ்தகீமு, அதில் நீங்கள் என்ன செய்யலை, நீங்கள் அதை உறுதி கொள்ளலை. நீங்கள் என்ன செய்யாத, நீங்கள் உறுதி கொள்ளலை. அப்போ குல்லமா ஜாக்கும் ரசூலும் பிமா லா துஹுவா, அப்படின்னா என்னது? துஹிப்பு, நீங்கள் பிரியப்பட்டதை செஞ்சால் மட்டும், அன்புசக்கும் மினல் ஹக்கி, உண்மையிலிருந்து உங்கள் மனசுக்கு பிடிக்காத கொண்டு வந்தால் தானே நீங்கள் இருக்கிறீங்க, அப்போ நீங்கள் பிரியப்பட்டதை செய்யலாம் அப்படின்னு கேட்குறான் அல்லாஹ். இஸ்தக்பர்த்தும், நீங்கள் என்னது தக்கப்பருத்தும் அனித்திபாயிகி, அவரை பின்பற்றுவதை விட்டு நீங்கள் என்ன செய்றீங்க? பெருமை அடிக்கிறீங்க. ஜவாபு குல்லமா, அந்த குல்லமாவுக்கு பதில் இது. குல்லமா அன்றதுக்கு என்னது பதில்? என்னது? இஸ்தக்பர்த்தும். வகுவ அதுவாக இருந்ததுன்னா மஹலுல் இஸ்திஃபாம், இஸ்திஃபாமுடைய எதில் இருக்குது? இஸ்திஃபாமுடைய இடத்துல இருக்குது. கேள்வியுடைய இடத்துல என்ன செய்யுது? கேள்வியுடைய இடத்துல என்ன செய்யுது? இருக்குது. அதாவது அதை என்ன சொல்கிறாங்கன்னா, வல் முராது, இதனுடைய நோட்க, இதனுடைய நாட்டம் என்னன்னா, இதனுடைய நாட்டம், இதனுடைய நாட்டம் வந்து தௌபிஹ், கெட்ட எண்ணம் தான் தவிர வேறு எதுவும் இல்லை. என்னது அவங்களுக்கு இருந்ததில் என்னது? கெட்ட எண்ணம். இப்போ ஃபரீகுன் அவர்கள் மின்னுகும் அவர்களில் கத்தப்தும் கை ஈசா, ஈசாவை பொய்ப்படுத்துறீங்களா இல்லையா? இப்போ ஃபரீகுன் தக்குத்துலூன், அது முலாரி, இந்த முலாரி என்பது ஹிகாயக்கத்துல் ஹாலில் மாலியா, மாலியுடைய நிலையில் தான் என்ன செய்யுது? ஏன்னா தக்குத்துலுன்னா நீங்கள் கொலை செய்கிறீர்கள், கொலை செய், ஆனால் கொலை செஞ்சதை தான் நல்லா சொல்கிறான். அப்போ மாலியுடைய ஹிகாயத்தில் தான் இருக்குது. ஐ என்பது என்னது? கத்தல் தும் தான். எப்படி? க ஜக்கரியா ஓ யஹியா, ஜக்கரியா யஹியாவை நீங்கள் கொலை செஞ்சீங்களா இல்லையா? அது மாதிரி. ஒகாலு, அவர்கள் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திஹ்ஸா, ரசூலுல்லாஹை பார்த்து ஏளனமாக சொன்னாங்க. என்னது? ரசூலுல்லாஹ் பார்த்து குலூபுனா குல்ஃபுன்றது என்னது? ஜம்மு அகுதுஃப், ஜம்மு அகுலஃப் அப்படின்னா என்னது? ஐயு முகஸ்ஸாஹு பி அகுத்தியா, மூடியை கொண்டு மூடப்பட்டிருக்கான்னு கேட்டாங்க. உங்களுடைய உள்ளங்கள்லாம் மூடியை கொண்டு மூடப்பட்டிருக்கா. ஃபலா தஐய மா தகூலு, ஃபலா தஐய மா தகூலு, நீங்கள் சொல்கிறத எங்களால் நினச்சிக்கிற முடியல, நாங்கள் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிற மாட்டீங்க. அந்த யூதர்கள் நம்ம ரசூல்லா பற்றி சொன்னாங்க, அவங்க உள்ளங்கள்லாம் மூட முன்னது மூடியை போட்டால் மூடப்பட்டிருக்கு, நாங்கள் சொல்கிறத நீங்கள் என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க, புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறீங்க. அப்போ கால தாலா பல் அல்லாஹ் தாலா தான் எதிராபி இதுக்கு பதிலடி கொடுக்குமாறு சொன்னான். லானஹுமுல்லா அபு அப்போ அல்லாஹ் அவங்கள சபிச்சான். அப்படின்னானது அபு ஆதகும் அவர்களை தூரமாக்கிட்டான். மின் ரஹமத்தி, அவருடைய ரஹமத்தோடு நினைஞ்ச அல்லாஹ் தூரமாக்கி விட்டான். வ ஹதலகும் ஹதலகும் அனில் கபூல், அது அவர்களை தாழ்த்தி விட்டான். அனில் கபூலி ஏற்றுக்கொள்வதை விட்டு. மா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா ஏத்தா தான் இஸ்ஸத். ரசூலுல்லாவை நபியா ஏற்க ஏற்றுக்கலன்னா நபிக்கு ஏதாவது நஷ்டமா? யாருக்கு தான் கேவலம்? அவங்களுக்கு தான். அதான் அது அல்லாஹ் சொன்னான், ஹதலகும் அவர்களை தாழ்த்து விட்டான். அனில் குபூலி என்னது ஏற்றுக்கொள்ளாத. அது அல்லாஹ் காஃபிரோடு சொல்லுவாங்க இல்லையா, மாக்கி சீன ஃபீஹி அபதா அல்லாஹ் வலதா கலிமத்தன் தஹ்ருஜு மின் அஃவாஹிஹிம் யகூன இல்லா கதிபா ஃபலல்லக பாஹி நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பி ஹாதல் ஹதீஸி அஸஃபா. யா ரசூலுல்லாஹ், அவங்க ரசூலுல்லாஹ் ஒரு காலத்தில் இவங்கெல்லாம் நம்மளை நம்பலை, இவங்களெல்லாம் நம்மளை ஏற்றுக்கலன்னு சொல்லி கவலைப்பட்டப்ப அல்லாஹ் சொன்னா, ஃபலல்லக பாஹிஹு நஃப்ஸக, உங்கள் நஃப்ஸை நீங்கள் என்ன செஞ்சுக்கிறாதீங்க, அதை கஷ்டப்படுத்திக்கிறாதீங்க. ஃபலல்லக பாஹி நஃப்ஸக அலா ஆசாரியும், அவங்களுடைய செயலால் என்ன செயலே, ஃபலல்லக்க பாஹி நஃப்ஸக அலா ஆசாரியும் இல்லம் யுமினு பி ஹாதல் ஹதீஸ் அஸஃபா. நீங்கள் இவ்வளவு தெளிவாக சொன்ன பின்னாடியும் இவங்க நம்பாமல் இருக்கிறாங்களா இல்லையா, இந்த அத்தாட்சிக்காக உங்களை நீங்கள் என்ன செஞ்சுக்கிறாதீங்க, அழிச்சிக்கிறாதீங்க, கஷ்டப்படுத்தி நல்லா சொன்னா. அப்போ என்ன அர்த்தம்? அதனால் ரசூலுல்லாஹ்க்கு எந்த கஷ்டமும் இல்லை. அப்போ அவர்களை ஹதலகும் எல் குபுல்னா ஏற்றுக்கொள்வதை விட்டு அல்லாஹ் அவங்கள தான் தாழ்த்திட்டான். பி குஃபுரிஹிம், அவருடைய குஃபுரை கொண்டு என்பது வலைச அதமு கபூலிஹிம், அவர்களை ஏற்றுக்கொள்வதை விட்டு லி ஹலலிஃபி குலூபிஹிம், அவருடைய உள்ளத்தில் என்ன செஞ்சான் அல்லாஹ் குறைபாடை ஏற்படுத்தி விட்டான். ஹலல்னா அது குறைபாடு. ஃபகலீலம் மா யுமீனுன் என்பது மா என்பது ஜாயிதத்து அதிகமாக இருக்கிறது. லி தாக்கிதி கில்லா, அந்த குறைவானதை உறுதிப்படுத்துறதுக்கு என்ன செஞ்சிருக்கு. ஐ என்பது என்னது, ஈமானுகும் அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் கலீலுன் ஜித்தா மிக கம்மி தான் அப்படின்னு சொல்கிறதுக்காக. சரியா? பலம்மா ஜாஹுமுல் கிதாபு மின் இந்தில்லாஹி முசத்திக லிமா மாஹும் அப்படின்னு என்னது, மின தௌரா, தௌராத்திலிருந்து புகழ் குர்ஆன், அது என்னது குர்ஆன் தான். ஃபகானு மின் கபுல், அதாவது கபுல மஜீஹி, அந்த குர்ஆன் வருவதற்கு முன்னாடி எஸ்தப்திஹூன்ன்றது என்னது, எஸ்தன்சுருன உதவி தேடினாங்க.
அலல்லதீன கஃபரு, கஃபரு காஃபிர்களுக்கு எதிராக இணைஞ்சாங்க, அவங்க உதவி தேடினாங்க. எப்படிலாம் உதவி தேடினாங்கன்னா, எக்குருன்னு அவங்க சொன்னாங்களா, அல்லாஹும் அன்சுருனா அலைஹிம், யா அல்லாஹ் அவர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக, பின் நபியில் மபுஹூசி, ஒரு நபியை அனுப்பி, ஆகிரி ஜமான், காலத்துடைய கடைசியில் ஒரு நபியை அனுப்பிச்சிடலான்னு துவா செஞ்சான். ஆனால் ஃபலம்மா ஜாஹும் மாரஃபு, உண்மையிலே அவர்கள் வந்த பொழுது, வஹுவ பிஆசத்து நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிச்ச பின்னாடி கஃபரு பிஹி, அந்த நபி நினைச்சாங்க, ஏன் போய் பிடிச்சாங்க? ஹசதன், பொறாமையில் போய் பிடிச்சாங்க. அதான் சொன்னீங்கல்ல, அவங்கள விட்டு ஒரு அரபு குலத்தில் குறைஷி குலத்தில், ஏன்னா யோசித்து பாருங்கள், ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வரைக்கும் வந்தவர்கள் எல்லாம் பனி இஸ்ரவேலர்கள் அதானே அதானம்மா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு பிள்ளையில இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைங்க தான் எல்லா நபியுமே. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அடுத்து நபின்னு வந்தது யார் தான்? இது அவங்களால ஏற்றுக்கிற முடியல. இந்த கடைசி நபியும் கடைசி காலத்தில் இருக்கிற நபியும் நம்மள்கிட்ட தான் இருக்கும். ஹசத் அந்த பொறாமை தான். வ ஹவுஃபன் அலா ரியாசா, தலைமைத்துவத்தின் மீது உள்ள பயம்தான். அதனால தான் என்ன செஞ்சான், மறுத்தான். வ ஜவாபுன், அதுக்கு ஜவாபாகும் அந்த லம்மல் ஊலா, அந்த முதல்ல ஒரு லம்மா வருதா இல்லையா, அந்த லம்மாவுக்கான ஜவாபாகும். என்னது தல்ல அறிவித்து கொடுக்கிறது அழகி ஜவாபு சானியா, இந்த ரெண்டாவது பதில் என்ன செய்ததுக்கு அறிவித்து கொடுக்கிறது. ஃபலானத்துல்லாஹி அலல் காஃபிரீன் பி அசமஸ்தரு என்பது பாவு, அவர்கள் வாங்கினார்கள். என்னது பாவுனா என்னது வாங்கினாங்க. பிஹி அன்புசகம், அவருடைய ஆன்மாக்கள் என்ன செஞ்சாங்க, வாங்கினாங்க. ஐ ஹல்திஹா மின சவாபி, அதாவது நன்மையை விட்டு அதை என்ன செஞ்சாங்க, அவங்க புறக்கணிச்சுக்கிட்டாங்க. ஒமா நக்கர, அந்த மா என்பது நக்கீரத்தும் பி மாயினா செய்யன், ஒரு விஷயத்திற்கு உடைய அர்த்தத்திற்கு நக்கீராவாக வருகிறது. தமீசன் லில் ஃபாயிலி, ஃபாயிலுக்கு தமீஸாக இருக்கிறது. பேச பேச இருக்கா இல்லையா, முதல்ல பேசமான் இருக்கா இல்லையா, அந்த பேசவுடைய தமீஸுக்கு பதிலாக இருக்கிறது. அதாவது வல் மகசூசு பி தம்மின், இழிவை கொண்டு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இழிவை கொண்டு. அன் ஐ எக்ஃபுரு என்பது ஐ குஃபுருகும், அவர்களில் நிராகரித்தவர்கள், அவர்களில் நிராகரி பிமா அன்சல் அல்லாஹ், அதாவது குர்ஆன்லேருந்து நிராகரித்தோம். பகியன், அது பகியன் என்பது மஃபூதுன் லஹு, அதற்கு மஃபூலாக இருக்குது, மஃபூல் லஹுவாக இருக்குது. லி எக்ஃபுரு, எக்ஃபுருக்கு என்னது மஃபூல் லஹாக இருக்குது. ஐ என்பது ஹசதன் அலா, அதான் அதான் சொன்ன பொறாம தான் அவங்க என்னது பகையாக இருந்தது, பெருமையாக இருந்தது.
ஐ நசீல் அல்லா அப்படின்னு என்பது பி தஹஃபீஃபி வ தஸ்தீதி. ஐ என்சில் அல்லான்னு சொல்ல, ஐ யு நசீல் அல்லா தஸ்தீதாகவும் சொல்லலாம், தஹஃபீஃபாகவும் சொல்லலாம்னு சொல்கிறாங்க. பி என்னது மின் ஃபலுலிஹி என்றது வகி, ஃபலுன்றது வகி. அலாம யசானா லி ரிசாலத்தி நபித்துவத்திற்காக, அது ரிசாலத்திற்காக தூதுத்துவத்திற்காக. மினிபாதிஹி ஃபபாகு அப்படின்னா அது ரஜவு அவர்கள் திரும்பி விட்டார்கள். பி கலபின் அதாவது மினல்லா அல்லாஹ்விடமிருந்து பி குஃப்ரி அவருடைய நிராகரிப்பதை கொண்டு, பிமா அன்சல் அல்லாஹ் அல்லாஹ் எதை இறக்கினானோ அதை கொண்டு அவர்கள் நிராகரிப்பதை கொண்டு அல்லாஹ்விடமிருந்து தெரிந்து விட்டார்கள். வ தன்கீரி இன்னும் மறுத்து விட்டார்கள். இத்தாதீமி அதற்கு கண்ணியம் செய்ய நினைச்சாங்க, மறுத்துட்டாங்க. அலா கலீபின் அலா கலபின் இஸ்தஹக்கு உறுதிப்படுத்தப்பட்டது மின் கபல் இதுக்கு முன்னாடி அந்த கோபத்தின் மீது கோபன்றதை என்ன அல்லாஹ் திரும்ப திரும்ப உறுதிப்படுத்துறதுக்காக சொல்கிறான். பி தலி பி தலி பி தல் தௌராத் அவங்க என்ன செஞ்சாங்க, தௌராத்தை புறக்கணிச்சாங்க. வல் குஃபுரு பி ஈசா இன்னும் ஈசாவை என்ன செஞ்சாங்க, மறுத்தாங்க. வலில் காஃபிரீன அதாபு முஹீன் என்பது தூ இஹானா என்னது கேவலத்து இழிவுடைய இழிவுடைய வேதனை அவங்களுக்கு என்ன செய்து இருந்தது. புரிஞ்சா? அதான் சந்தேகம் இருக்கா? சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.